ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அகழ்வாராய்ச்சி இடங்களை பற்றி ரிப்பீட்டடாக கொஷின் கேட்டே இருக்காங்க, பொறுத்துகள் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அதனால் ரீசெண்டாக எந்தெந்த இடங்கள்லாம் அகழ்வாராய்ச்சி சம்மந்தமாக பட்ஜெட்டில் இடம்பெற்றுச்சோ, அதே மாதிரி போன வருஷத்தில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நடந்த அகழ்வாராய்ச்சி இடங்கள், ஸோ இது பற்றின ஒரு ஓவரால் கம்பைலேஷன் தான். ஸோ ரெண்டே பேஜ் தான் இருக்கும். எந்த இடம் எங்கே எந்த மாவட்டத்தில் இருக்குது, இல்லை எந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருப்பேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பிடிஎஃப் இது. தமிழில் இருக்கும், இங்கிலீஷ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பேஜஸ் இருக்கும். ஸோ அது என்னங்கிறத மட்டும் டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க, ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அப்கமிங் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் இதை பற்றி கேட்கலாம். குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம்லையும் 2A mains எக்ஸாம்லையும் இதை பற்றி ரெஃபர் பண்ணலாம். கீழடி சிவகங்கை மாவட்டம், பட்டணம் மருதூர் தூத்துக்குடி மாவட்டம், கரிவலம் வந்தநல்லூர் தென்காசி, நாகப்பட்டினம், அப்புறமா மணிக்கொல்லைங்கிற கடலூர், ஆதிச்சனூருங்கிறது வந்து ஆதிச்சனூர். ஸோ ஆதிச்சநல்லூர் தான் இது வரைக்கும் அதிகமாக பார்த்துருக்கோம். ஸோ ஆதிச்சனூர் அப்படிங்கிறது வேறு, அது விழுப்புரம் மாவட்டம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு ஆதிச்சனூரே தெரியல, சடனாக கொஷினில் பேப்பரில் வந்து ஆதிச்சனூருன்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் எப்படி படிச்சிருங்கன்னா ஆதிச்சநல்லூர்னு கூடி மிஸ்டேக் பண்ணி கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வெள்ளலூர் கோயம்புத்தூர், தெலுங்கனூர் வந்து சேலம். அடுத்து 2024 உள்ள இடங்கள் பார்த்திங்கன்னா, கீழடி கொந்தகை வந்து சிவகங்கை, வெம்பக்கோட்டை விருதுநகர், கீழ்நமடி திருவண்ணாமலை, பொற்பனக்கோட்டை புதுக்கோட்டை, திருமலாபுரம் தென்காசி, சென்னனூர் கிருஷ்ணகிரி, கொங்கல் நகரம் திருப்பூர், மருங்கூருங்கிறது கடலூர். எத்தனாம் கட்டங்கிறது அந்த அளவில் இம்பார்ட்டண்ட் இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அருங்காட்சியகம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழடி சிவகங்கையில் இருக்குது, நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோடு, பொருணை வந்து திருநெல்வேலி. இதுக்கு என்னென்ன இடம் கவராக இருக்குன்னா, சிவகலை, கொற்கை, ஆதிச்சநல்லூரில் கிடச்ச இதை தான் வந்து பொருணை அருங்காட்சியகத்தில் இடம்பெற வைப்பாங்க. அடுத்து அகல் வைப்பகம் அப்படிங்கிறது இருக்குது. வரலாற்றுக்கு முந்தைய கால அகல் வைப்பகம் வந்து பூண்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து ஆற்காடு அகல் வைப்பகம், நடுக்கற்கள் அகல் வைப்பகம் அது பார்த்திங்கன்னா தர்மபுரி, திருக்கோவிலூர் அது வந்து கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூரில் இருக்குது. அடுத்து சேரரோட அகழ்வைப்பகம் வந்து கரூர், மராத்தியர்களோடது வந்து தஞ்சாவூர், ராசராசனோடது வந்து தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அரியலூர், ஆழ்கடலாய்வு அது பார்த்திங்கன்னா பூம்புகார், டேனிஸ் கோட்டை வந்து தரங்கம்பாடி, ராமலிங்க விலாசம் ராமநாதபுரம், திருமலை நாயக்கர் அரண்மனைன்றது வந்து மதுரை, நாட்டுப்புற கலையோட அகழ்வைப்பகம் வந்து குற்றாலம்.
இது தவிர அகழ்வாராய்ச்சி இடங்கள் மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகன்குளம் ராமநாதபுரம், கொற்கை தூத்துக்குடி, சிவகடை தூத்துக்குடி, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, கொடுமணல் ஈரோடு, மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி, கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர், துலுக்கர்பேட் திருநெல்வேலி, பெரும்பாலை தருமபுரி. மாநிலத்துக்கு வெளியேவும் தமிழ்நாடு குறித்தான ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. அதோட தொடர்பு குறித்து பாலூருங்கிறது ஒடிசா, வெங்கிங்கிறது ஆந்திரா பகுதி, மஸ்கிங்கிறது கர்நாடகா பகுதி. வரலாற்று நினைவு சின்னங்கள் ஆனையூர் குடைவரை கோயில், சங்கரன் கோயில், முற்கால பாண்டியர் கால குடைவரை கோயில் வந்து சிவகிரி, சமணர் படுக்கை பார்த்திங்கன்னா விராலூர், செங்கல்பட்டு, பாறை ஓவியங்கள் இருக்குது திருமலை கிராமம் கோயம்புத்தூர் மதுக்கரை ஏரியாவில் இருக்குது. கல் இசை மண்டபம் தாராபுரம் திருப்பூர், நந்தவன கிணறு ஊத்துக்குளி திருப்பூர். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் உள்ளது. ஸோ ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.